வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு ஏழ்மையிலும் சரி, இங்கே எப்பேற்பட்ட இடர்பாடான சூழ்நிலையிலும் பொறுமையாக இருந்து காரியமாற்றும் மிதுனம் ராசி நண்பர்களுக்கான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி மாதத்திற்கான பலனை இன்றைய பதிவில் ஒரு சிறப்பு பதிவாக நான் பார்க்குறேங்க. ஸோ அந்த பதிவு வழக்கம் போல் கிரகநிலை, கிரகநிலையுடன் பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி சுருக்கமாக தெளிவாக பார்க்குறக்கோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னால் மிதுனராசி நண்பர்கள் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல கிரகநிலை அப்படின்னு பார்க்கும்போது மிதுனத்துக்கு இரண்டாம் வீடாகிய கடக வீட்டில் குரு பகவான் இருக்கார். மூன்றாம் வீட்டில் கேது பகவானும், ஐந்தாம் வீடாகிய துலாம் வீட்டில் சந்திர பகவானும், ஆறாம் வீடு விருச்சகத்தில் சுக்கிரன் மற்றும் புதன் பகவானும், ஏழாம் வீடு தனுசில் சூரியன் மற்றும் செவ்வாய் பகவானும், ஒன்பதாம் வீடாகிய கும்ப வீட்டில் ராகு மற்றும் சனி பகவான் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த மார்கழி மாதம் மிதுனராசி நண்பர்களுக்கு ஆரம்பமாகியிருக்கு. இதனுடைய பலனாக இறைவன் என்ன மாதிரியான பலன்களை மிதுன ராசிக்கு இந்த மாதம் கொடுக்கிருக்கார் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்கலாம். முதல்ல சூரிய பகவானுடைய நிலை அப்படின்னு பார்க்கும்போது சூரிய பகவான் dhanusu ராசியில் இருக்கார், அதாவது ஏழாம் வீட்டில் இருக்கார். செவ்வாய் பகவானோடு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுடைய மனதில் இத்தனை நாள் இருந்த இனம் புரியாத குழப்பங்கள், மன பயங்கள் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதே போல் மருத்துவம், நெசவு, விவசாயம் சார்ந்து இருக்கக்கூடிய தொழிலில் இருக்கக்கூடிய மிதுனராசி நண்பர்களுக்கு மேன்மையும் லாபமும் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மார்கழி இருக்கும். அதோடு dhanusu ராசியில் சூரிய பகவானோடு இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய காரணம் அப்படிங்கிறது நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் பார்த்தீங்கன்னா ஒரு வேகம் இருக்கும். ஒரு பரபரப்பாக, சூப்பராக, விவேகமாக, பொறுமையாக அந்த வேலையை நீங்கள் செஞ்சு முடிக்கக்கூடிய அந்த உத்வேகம் அப்படிங்கிறது செவ்வாய் பகவான் கொடுப்பார். இந்த செவ்வாய் பகவான் dhanusu ராசியில் இருக்கக்கூடிய இந்த காலம் அப்படிங்கிறது நிலம், வீடு வாங்கிறது, மனை வாங்குவது, நிலம் சம்பந்தமான காரியங்களில் வெற்றி பெறுவது, பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வருவது, இதுபோல் பூர்வீகமான சொத்தினால் வரக்கூடிய லாபத்தை பெறக்கூடிய காலமாக செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுப்பார். அதே போல் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கூட இருக்கக்கூடிய உங்களுடைய பார்ட்னர்ஸ் கிட்ட, அதாவது தொழில் கூட்டாளிகிட்ட கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருக்க வேணும் அப்படிங்கிறதையுமே இந்த செவ்வாய் பகவான் இப்போ நம்மளுக்கு உணர்த்துறார். அடுத்ததாக புதன் பகவான் உங்களுடைய ராசிநாதனாக புதன் பகவான் வந்து ஆறாம் வீட்டில் இருக்கிறனால உங்களுடைய எதிரிகள் யார், நண்பர்கள் யார் அப்படின்னு நீங்கள் உணர்ந்துக்குவீங்க. மறைமுக எதிர்ப்புகளை வந்து புரிந்து அதில் வந்து நீங்கள் ஜெயிக்கக்கூடிய காலமாக அந்த காலம் இருக்கும். இந்த புதன் பகவான் மார்கழி மாதம் பத்தாம் தேதியிலிருந்து ஏழாம் வீட்டுக்கு பயிற்சியாகக்கூடிய காலமாக இருக்கிறனால உங்கள் செயல்பாடுகளில் இருந்த அந்த மந்தத்தன்மை வந்து மாறும். அதாவது இனம் புரியாத மந்தம் மாறும், இனம் புரியாத பயம் குறையும், இனம் புரியாத அந்த எதிர்ப்புகள், அந்த ஏன் தாமதமாகுது, எதனால் தாமதமாகுது, ஏன் எதை செஞ்சாலும் வந்து ஒரு முறைக்கு ரெண்டு முறை செய்கிறோம் அப்படின்னு நிறைய மன ரீதியான அந்த எண்ண ஓட்டங்கள் வந்து குறையக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். மாதத்தோட கடைசி வாரத்தில் எட்டாம் வீட்டில் புதன் பகவான் இருக்கக்கூடிய இந்த காலத்தில் வந்து கொஞ்சம் குடும்ப உறவுகள், குழந்தைங்க, அதே போல் வாழ்க்கை துணை, உங்களுடைய கஸ்டமர்ஸு எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் அனுசரித்து போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா வீண் விவாதங்கள், வீண் சண்டை இதெல்லாம் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆறாம் வீடாகிய விருச்சக வீட்டில் புதன் பகவானோடு இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இத்தனை நாள் உங்களுக்கு எதெல்லாம் தடையாக இருந்துச்சோ அந்த தடையான விஷயங்கள், காரியங்கள் எல்லாமே வந்து சரி பண்ணி கொடுத்து அதன் மூலமாக லாபம், வருமானம், அதன் மூலமாக ஒரு நல்ல ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இதே வந்து மூன்றாவது வாரத்திலிருந்து, அதாவது டிசம்பர் மாதம் ஏழாம் தேதிக்கு மேலே இரண்டு, மூன்று, நான்கு இந்த மூன்று வாரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தாய் வகையில் வரக்கூடிய ஆதாயம், அதாவது பூர்வீக சொத்தின் மூலமாக உங்களுக்கு லாபம் கிடைப்பது, அல்லது பூர்வீக சொத்தே கிடைக்கிறது, அல்லது உங்களுடைய மாமா வகையில், மாமன் மச்சன் வகையில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்து உருவாகும். கடக வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் இரண்டாம் வீட்டில் இந்த மாதம் வந்து உங்களுக்கு இருக்கார். ஸோ இதனால் என்ன ஆகும்னா, தெரியாதவங்க, புது நண்பர்கள் இவங்களை நம்பி எந்த ஒரு பிஸ்னஸையும் நீங்கள் செய்யக்கூடாது. அதாவது வந்து இந்த இவ்வளவு போட்டால் இவ்வளவு பணம் வந்து இரட்டிப்பாக கிடச்சிரும், பல மடங்கு கிடச்சிரும் அப்படின்னு சொல்லி வரக்கூடிய அந்த ஆசை வார்த்தைகளை நம்பி எதுலேயுமே வந்து முதலீடு செய்யக்கூடாது. அப்படி நீங்கள் முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் போட்ட பணம் வீண் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா அந்த டிஜிட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதே போல் இந்த ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க, அது இந்த மாதிரியான பிஸ்னஸில் இருக்கிறவங்க கொஞ்சம் ஆராய்ந்து நீங்கள் அந்த தொழில் செய்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு நஷ்டம் வராமல் பார்த்துக்க முடியும். அதே இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் மார்கழி மூன்றாவது வாரத்திலிருந்து ராசியிலே இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் வந்து சுப காரியங்களை வந்து நீங்கள் நடத்தி வைக்கிற மாதிரி இருக்கும், அல்லது குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்கும். அதே போல் சனி பகவான் ஒன்பதாம் வீட்டில் வந்து இருக்கார். கும்ப வீடு அப்படிங்கிறது வந்து ராகு சனி இந்த காம்பினேஷனில் ரெண்டு பேர் இருக்கக்கூடிய இந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மனசில் தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் இது எல்லாமே வரும். அதாவது பிஸ்னஸ்லேயும் சரி, ஃபேமிலிலையும் சரி, இல்லை என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்குள் நீங்கள் இருந்தாலும் சரி, அதை வந்து தைரியமாக தன்னம்பிக்கையாக எதிர்த்து அதை வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஆற்றலை வந்து அந்த ஒன்பதாம் இட சனி பகவான் வந்து உங்களுக்கு கொடுப்பாரு. சனி பகவானுடைய நிலை இந்த மாதிரி இருக்கும்போது ராகு பகவானும் வந்து கூட இருந்து என்ன செய்கிறாருன்னா கொஞ்சம் குழப்பத்தை வந்து கொடுக்குறாரு. இது செய்யலாமா வேண்டாமா, யாரை நம்புறது, இப்படியெல்லாம் நிறையா குழப்பத்தை ஏற்படுத்துகிறாரு. ஸோ இது என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் குடும்பத்துலேயும் சரி, நண்பர்களுக்கும் சரி, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸுக்குள்ளேயும் சரி, விட்டு கொடுத்து போவது அல்லது தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது, இந்த இரண்டு காரியங்களை நீங்கள் செஞ்சால் போதும். நீங்கள் பெருசாக எந்த ஒரு ரிஸ்க்கும் எடுக்க தேவையில்லை. ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே வந்து நன்மையாக மாறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஸோ கேது பகவான் இருக்கும்போது இந்த குழப்பங்கள் நீங்கும். ராகு பகவான் ஓவர் கான்ஃபிடென்ட் கொடுத்து ஒரு காரியத்தை வந்து தடைப்படுத்தவோ குழப்பத்தை ஏற்படுத்தவோ செய்வார். ஆனால் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சிம்மத்தில் இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் என்ன செய்வார்னா குழப்பத்தை எல்லாம் நீக்குவார். மனதில் இருந்த குழப்பத்தை எல்லாம் நீக்கி மன தைரியத்தை கொடுப்பதோடு ஒரு தெளிவை கொடுப்பார், தன்னம்பிக்கையை கொடுப்பார், நம்பிக்கையை கொடுப்பார். குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆயிடுச்சு, பிஸ்னஸ் அந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆயிடுச்சு, நம்மளாம் ஜெயிச்சிருவோம், வாழ்க்கையில் வந்து முன்னுக்கு வந்துடுவோம், இனிமேல் எந்த தொந்தரவும் பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற அந்த நிம்மதியை யார் கொடுக்குறார் அப்படின்னா கேது பகவான் கொடுக்குறாங்க. ஸோ மிதுன ராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதம் அனைத்து கிரக நிலைகளுமே சாதகமாக இருக்கக்கூடிய இந்த காலத்தில் ராகு பகவானால் வரக்கூடிய அந்த சின்ன ஒரு மனக்குழப்பத்தையும் கேது பகவான் சரி பண்ணி கொடுக்குறாரு. அப்படிங்கிறனால கொஞ்சம் நம்ம அந்த வீண் விவாதங்களை தவிர்ப்பது, கொஞ்சம் விட்டு கொடுத்து போவது, குடும்பத்தில் பிஸ்னஸில் அதெல்லாம் செய்யும்போது வாழ்க்கை இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையாக மாறும். இன்னொன்று, அந்த குரு பகவானுடைய நிலை நமக்கு சரியில்லாமல் இருக்கிறதுனால தேவையற்ற முதலீடுகளை செய்வது, அதிக முதலீடுகளை செய்வது, தெரியாத தொழிலில் கொண்டு போய் பணத்தை போடுறது, தெரியாத பிஸ்னஸ் வந்து நம்பி நண்பர்கள் சொல்கிறாங்கன்னு சொல்லி ஆரம்பிக்கிறது, இது எல்லாம் நீங்கள் செய்யும்போது ஒரு சிறிய அளவில் வந்து ஒரு நஷ்டம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் அதை தவிர்க்கலாம். அதோட ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது வயிறு சார்ந்த பிரச்சனைகள், வாயு சம்பந்தமான பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் மூட்டு வலி, முதுகு வலி இந்த மாதிரியான தொந்தரவுகள், வாயு சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உணவு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து உணவில் கவனமாக இருக்கணும், ஓய்வில் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உறக்கம், ஓய்வு, நல்லா தண்ணி குடிக்கிறது, மனதை அமைதிப்படுத்தக்கூடிய தியானம் செய்வது, ஒரு சிறிய உடற்பயிற்சி செய்வது, இது எல்லாமே வந்து மிதுனராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். அப்படிங்கிறனால இந்த லைஃப் ஸ்டைலை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதோட இந்த மாதம் இன்னும் சிறப்பான மாதமாக மாறுவதற்கு வழிபாடு ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு சனிக்கிழமை நாட்களிலுமே பெருமாள் வழிபாடை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது மனதில் தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் இதெல்லாமே அதிகரிக்கும். ஸோ மிதுனராசி நண்பர்கள் இதை நீங்கள் பண்ணலாம். பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் உதவி செய்வது, அன்னதானம் செய்வது, மருத்துவ உதவிகள் செய்வது, பெரியவங்களுக்கு இந்த குளிர்காலத்தில் கம்பளி வாங்கி கொடுப்பது, சனிக்கிழமை தோறும் காகத்துக்கு நீங்கள் எள் கலந்த சாதம் வைப்பது, இதெல்லாமே வந்து ஒரு பரிகாரமாக பார்க்கப்படுது. ஸோ நண்பர்கள் வாய்ப்பு இருந்தால் நீங்கள் அந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரலாம். நண்பர்களே, இந்த பதிவு மிதுன ராசிக்கான மார்கழி மாதத்திற்கான ஒரு அற்புதமான பலனாக இந்த பதிவை நாம் பார்த்தோம். இந்த பதிவு வந்து ஒரு கோச்சார பலன் அப்படின்னாலுமே நீங்கள் முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது, முக்கியமான வேலையை ஆரம்பிக்கும் போது உங்களுடைய சுயஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுயஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு எந்த ஒரு முடிவும் நீங்கள் எடுக்கலாம். ஸோ தப்பில்லைங்க. நண்பர்களே, இந்த பதிவு மார்கழி மாதத்திற்கான ஒரு விழிப்புணர்வு மற்றும் முன்னெச்சரிக்கையான ஒரு பதிவு வந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபோல் அற்புதமான பதிவோட மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.